அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலை வாய்ப்புகளையும் அடுத்து என்ன மாதிரியான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு முன்கூட்டியே நம்ம டீட்டெயில்டாக ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று அவங்க அப்லோட் பண்ண ஒரு மிக முக்கியமான, உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும், குரூப் ஃபோருடைய அறிவிப்பு. நம்ம இந்த குரூப் ஃபோரை பற்றி நம்மளை விட சிறந்த பல பெரிய பெரிய சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பாங்க. பெரிய பெரிய அகாடமிஸில் எல்லாமே இதை இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அகாடமியோ சென்டரோ கிடையாது. ஸோ நம்ம வந்து அவங்க சொல்லாத இந்த குரூப் ஃபோருக்கு பின்னால் உள்ள பல முக்கியமான விஷயங்களை பதிவு பண்ணக்கூடியது தான் இந்த வீடியோ. ஸோ குரூப் ஃபோருக்கு ஆர்வமாக உள்ளவங்க, TNPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு அனைவரும் தெரிய வேண்டிய ஒரு ஒரு வீடியோ. இது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இந்த கால்ஃபர் வெளியாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இந்த எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அது மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த அறிவிப்பு அவங்க சொன்ன மாதிரியே குறித்த நேரத்தில் வெளியிட்டாங்க, நம்ம அதையும் பாராட்டி ஆகணும். அடுத்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை போஸ்ட்டு அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு போஸ்ட்டுக்கான அறிவிப்பை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி, உங்கள் அனைவருக்குமே தெரியும். கடந்த லாஸ்ட்டாக வெளியான குரூப் ஃபோருடைய ப்ராசஸ்ஸு இன்னும் முழுமையாக முடியாத காலகட்டங்களில் அடுத்த கட்டத்துக்கான குரூப் ஃபோர் அறிவிப்பை வெளியிட்டது உண்மையிலே பாராட்டி ஆகணும் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி என்ன ஒரு இது ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இவங்க வந்து ஒரு இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய நம்பிக்கையை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ஒரு இதை ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ வந்து ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணும்போது பத்தாயிரம் போஸ்ட் இருக்குது அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி தெரியும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, டிஎன்பிஎஸ்சி பத்தாயிரம் போஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு கால்ஃபர்லேயே சொல்ல மாட்டாங்க. மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த போஸ்ட்டு அப்படி இருக்குமானா டெஃபினட்டாக இருக்காது. இதை போக போக கண்டிப்பாக கூட்டுவாங்க. ஓகேங்களா? ஏன் இந்த கால்ஃபர் பண்ணும்போதே பத்தாயிரம் வேக்கன்சி அப்படின்னு போட்டு போக முடியாதானே, போட மாட்டாங்க. கால்ஃபர் பண்ணும்போது மூவாயிரத்து தொள்ளாயிரம் போஸ்டிங்கு அப்படின்னு போட்ட உடனே கண்டிப்பாக தெரியும் குரூப் ஃபோருக்கு எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய எண்ணிக்கையே டென் லேக்ஸ்க்கு மேலே இருக்கும்.
பத்து லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் எழுதக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்ட் எப்படி பத்தும், இன்னும் அதிகமாக்கணும்னு சொல்லி இந்த போ இந்த அறிவிப்பு வெளியான உடனே பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்புறம் வந்து இந்த எக்ஸாம் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அதிகமாக்குங்க அதிகமாக்குங்க. உடனே என்ன பண்ணுவாங்க இவங்க, இவங்கள்ட்ட ஏற்கனவே போஸ்டிங் இருக்கே, அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு மாதம் கழித்து இந்த போஸ்டிங்கை மூவாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்டிங்கை ஒரு அதிகமாக்குவாங்க, ஒரு ஐயாயிரம் போஸ்டிங்கை அதிகமாக்குவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஒரு எக்ஸாமுக்கு முன்னால் இந்த போஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இந்த ஐயாயிரத்தை ஆறாயிரமாக்குவாங்க. அப்புறம் எக்ஸாம் வந்து என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச உடனே கொஞ்ச நாளில் இந்த ஐயாயிரம் ஆறாயிரம் போஸ்ட்டை திரும்ப அதிகமாக்குவாங்க. ஓகேங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து போஸ்ட்டை வந்து அதிகமாக ஃபில்லப் பண்ணுறோம், அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டு எல்லாம் பண்ணி நாங்கள் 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 இம்ப்ரூவ் பண்ணுறோம், TNPSC வந்து உங்களுக்காக நாங்கள் இவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு இமேஜை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த இது ஏன் தெரியலை, கால்ஃபர் பண்ணும்போதே அவங்களுக்கு தான் மொத்த லிஸ்ட்டு தெரியும்ல, மொத்தமாக விட்டு போக வேண்டியதானே. இது ஒன்று. இது வந்து TNPSC இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டே வராங்க. ஆனால் நீங்கள் மற்ற யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் பாருங்கள், யூபிஎஸ்சி சியை பாருங்கள், அந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட் வராது. கால்ஃபர் பண்ணும்போது என்ன இருக்கோ அதுதான் போஸ்டிங் போடுற வரைக்கும் இருக்கும். முன்ன பின்ன ஒரு கம்மியான போஸ்ட் தான் முன்ன பின்ன மாறும். இவங்கள மாதிரி ஆயிரக்கணக்கில் போஸ்ட்லாம் மாறாது. ஓகேங்களா? அடுத்து அப்போ கால்ஃபர் பண்ணும்போது ஒரு வேக்கன்சி இருக்கும். நீங்கள் எக்ஸாம் எழுதி கவுன்சிலிங் போகும் பார்த்தீங்கன்னா அதிகமான வேக்கன்சி இருக்கும். அதிகமான வேக்கன்சிக்கு நமக்கு நல்லது தான். ஆனால் அது ஏன் இந்த மாதிரி கூட்டணும், ஏன் கால்ஃபர் பண்ண மொத்தமாக கூட்டிட வேண்டியதானே? நீங்கள் தானே கவர்மெண்ட்டு, உங்கள்கிட்ட எல்லா எல்லா டேட்டாவும் இருக்குது, உ உங்களுக்கு தெரியாதா? ஒரு ஒரு இவ்வளோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு லிஸ்ட்டு TNPSC க்கு போயிடும். ஏன் அப்போயே மொத்தமாக வெ வெளியிடலாம்ல? இப்போ பத்தாயிரம் வேக்கன்சின்னு TNPSC ஒரே இதில் வெளியிட்டாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க அவங்க எல்லோருமே திரும்ப போஸ்டிங்கை கூட்டுங்க கூட்டுங்கம்பாங்க. அப்போ போஸ்டிங் அவன்கிட்ட இருக்காது. அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னா, பத்தாயிரம் வேக்கண்ட்டு TNPSC க்கு தெரிஞ்சாலும் பத்தாயிரம் வேக்கன்சியை மொத்தம் விடாமல் ஃபஸ்ட்டு ஒரு மூவாயிரத்தை விடுவோம், அப்புறம் எல்லாமே கூட்டுங்க கூட்டுங்கம்பாங்க, அப்போ நம்ம கூட்டிக்கிடுவோம். அப்போ நமக்கும் நமக்கும் பாதிப்பு இல்லை, யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். இது ஒரு நல்ல ஒரு இதை ஃபாலோ பண்ணுறாங்க, வாழ்த்துக்கள் தான். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா மிக முக்கியமானது, அவங்க சொல்கிறது அவங்க அவங்க சொல்லக்கூடிய அடுத்து என்ன அப்படின்னா, நாங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறோம், சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு எக்ஸாமுடைய ரிசல்ட்டு வந்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு ஜூன் மாதம் வரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே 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 விடும்போது, அப்படி வரும்போது இந்த எக்ஸாம் ரிசல்ட்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வெளியே வரும் அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களே. ஆனால் அவங்களுக்கு தெரியும் ஜூன்லேயே இந்த ரிசல்ட்டு வெளியே வெளியே வரலாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன வரும், வெளியே வரும்போது ஆகஸ்ட் மாதம் வெளியே வரும் அப்படின்னு வெளியே சொல்லுவாங்க பப்ளிக்காக. அப்போ நம்ம எல்லாருமே ஆகஸ்ட்டு ஆகஸ்ட்டுன்னு காத்தே இருப்போம் இல்லைங்களா? டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஜூனில் விட்டுருவாங்க. ஓ, நம்ம என்ன நினைப்போம், பரவாயில்லையே ஆகஸ்ட்டுன்னு சொல்லி ஜூன்லேயே போட்டாங்களே, டிஎன்பிஎஸ்சி கரெக்டாக இது பண்ணுறாங்களே அப்படின்னு. இந்த மாதிரி தான் இப்போ தான் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க இவங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இப்போ நம்ம ரீசெண்டாக வெளிவந்த இந்த combined technical service examination diploma and I T I லெவலில் அதில் போட்டிருக்காங்க அவங்க ஃபிசிக்கல் சிவி வந்து தோராயமாக நடக்கும் ஜூன் மாதம்னு. கண்டிப்பாக ஜூனுக்கு முன்னாலே கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு நாங்கள் சொன்ன டேட்டுக்கு முன்னாலே கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா அப்படி சொல்லுவாங்க. நமக்கு நமக்கு நல்லது தான். ஆனால் அது ஏன் அப்படி வந்து ஒரு போலியான இதை உருவாக்கி பண்ணணும்? டைரெக்டாக சொல்ல வேண்டியதானே. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோரில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு போஸ்ட் இருக்கு இல்லையா? நான் அடித்து சொல் டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த போஸ்ட்டு கண்டிப்பாக எப்படி இருக்காது, டெஃபினட்டாக கூடும். அது கூடுச்சு அப்படின்னாலும் தெரிஞ்சு போகும். பதினஞ்சாயிரம் போஸ்ட்டு ஒரே கால்ஃபரில் இவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் திரும்ப போஸ்ட்டை அதிகமாக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இவங்க வந்து அதிகமாக்க முடியாது, ஏன்னா இருக்காது. அதுவே என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கால்ஃபரில் கம்மியாக கம்மியாக கேட்டோம்னா அடுத்து கூட்டுங்க கூட்டுங்கங்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கூட்டுவாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? அதாவது எந்த மாதிரி இவங்க ஒரு மைண்ட் ட்ரிக்கில் ஆடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு வருஷமும் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. அப்படி உள்ள சூழ்நிலையில் இந்த குரூப் ஃபோருக்கு இதெல்லாம் பஸ் பத்துமா அப்படின்னா பத்தாது. தமிழக அரசாங்கம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் போஸ்ட்டை வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே. அது எந்தளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நமக்கு தெரியலை. ஆனால் வந்து நமக்கு வந்து ஒரு போஸ்ட் அதிகமான நம் நமக்கு லாபம் தானே. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க வந்து போஸ்டிங் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் அது வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணணும்? எனக்கு ரொம்ப நான் ரொம்ப திங்க் பண்ணுறது என்னென்னா, மற்ற தேர்வு வாரியங்களோட அந்த மாதிரி இல்லை. டிஎன்பிஎஸ்சியை நம்பி நம்ம நம்மளை மாதிரி நடுத்தர குடும்பங்களில் உள்ள எல்லாருக்குமே ஒரு கனவு, கவர்மெண்ட் ஜாப் கனவுனா அது டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான். ஸோ டிஎன்பிஎஸ்சி நான் நம்ம நம்புகிறோம், நமக்கு வேறு வழி இல்லை, வேறு சோர்ஸ் இல்லை. ஸோ டிஎன்பிஎஸ்சி நம்பி அவங்க இப்போ தான் சரியாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நம்ம நினைக்கும் போது இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஆனால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை எக்ஸாமு, கால்ஃபேரு, போஸ்டிங் கூடணும், நம்ம நல்லது தான், அதெல்லாம் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் இந்த போஸ்ட்டு கண்டிப்பாக இதோடு நிற்காது, இது மேலும் மேலும் அதிகம்தான் ஆகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதக்கூடிய எண்ணிக்கையே பத்து லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும்.
மினிமம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்மளுடைய நம்மளுடைய நம்முடைய நம்ம நம்மளுடைய இந்திய நாட்டிலே ஒரு அரசு தேர்வு வாரியங்களில் மிக அதிகமாக தேர்வு எழுதக்கூடிய இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி தான். பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் பேர்லாம் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்போ அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு இதுதான் இந்த டிஎன்பிஎஸ்சியுடைய எக்ஸாம். ஒரு எக்ஸாமுக்கு குறைந்தபட்சம் கட்டணம் வந்து நூறுரூவா வச்சா கூட பதிமூணு லட்சம் பேர் எக்ஸாம் அப்ளை பண்ணுறாங்க. அப்போ எவ்வளவு ஒரு தொகை உள்ளே வருதுன்னு வருதுன்னு பார்த்தீங்களா? அதில் வந்து இந்த அஞ்சு நிலைக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விலை வருமானம் வருது யோசித்து பாருங்கள். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட்டுக்கு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ் கிட்ட இருக்குங்க. ஒருத்தர் நூறுரூவா கட்டுறாரு அப்படின்னா பத்து லட்சம் பேர், அதில் ஒரு ஒரு லட்சம் பேர் விட்டுருங்க, ஏழு லட்சம் பேர் கட்டுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு வருமானமாக இருக்கும். அதில் வந்து அவங்க வந்து தேர்வுக்கு அவங்க எக்ஸாம் சென்டரு, அந்த ஓஎம்ஆர் சீட்டு, அந்த பிரிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி செலவுகள் போக கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ லாபம் வரும். அப்போ தேர்வு நடத்துறது மூலமாக கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்குது. அது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், மற்ற எந்த இதுவாக இருந்தாலும் சரி தான். ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது இஷ்யூ பண்ணுற வரைக்கும் அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க கண்டிப்பாக பயந்துட்டே தான் இருப்பாங்க. யாராவது கேஸ் போட்டால் முடிஞ்சு போச்சு, ப்ராப்பராக ரிசல்ட்டு வந்து இது பண்ணணும். ஸோ ஜூலை மாதம் வரைக்கும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட் இருக்குது அப்படின்னா இதுக்கு பிறகு எந்த கால்ஃபர் வரும், அது எவ்வளோ அதிகமாக இருக்கும், அவங்க சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கம்மி தான். ஏன்னா அதிகமாக வேக்கண்ட் உள்ள குரூப் ஃபோர் போஸ்ட்லேயே மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வரும்போது குரூப் டூ, குரூப் ஒன் மற்ற போஸ்ட்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அப்போ இவங்க எப்படி இவ்வளோ போஸ்ட்டை ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அதுதான் கமெண்ட்லேயும் நிறையா பேர் நம்மகிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ என்னுடைய பொறுத்த பார்த்திங்கன்னா நல்லது தான் இந்த அறிவிப்பு வாரது, அவங்க சொன்ன டேட்டில் ஃபாலோ பண்ணுறது நல்லது தான். ஆனால் அதுக்குள்ளே இந்த மாதிரி பின்னால் ஒரு இது இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு போஸ்ட்டு அதிகமாக்குனாலும் அது நமக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி வந்து சொன்ன டைமிங்க்கு ரிசல்ட்டு விடுறாங்க, சொன்ன ட டயத்துக்கு எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அது நமக்கு ஒரு பெனிஃபிட் தான். ஆனால் அதை வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இல்லாமல் அவங்க பண்ணால் அது ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய டிஎன்பிஎஸ்சியை நம்பி உள்ள எல்லா எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நியூஸ் தான் அது. ஆனால் வந்து அதை வந்து ஏன் அந்த அந்த மொத்த போஸ்ட்டையும் ஃபஸ்ட்டே விட்டு விட்டுடலாமே, அதை ஏன் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கம்மியாக விட்டு அப்புறம் அதிகமாக வைக்கணும்?
அதுதான் நமக்கு புரியலை. இந்த ஒரு ஒரு படத்தில் எம்ஆர் ராதா சொல்லுவார் பார்த்தீங்களா, நீ இந்த பிச்சை கேட்கும்போது ஒருத்தனுக்கு நீ எதுக்கு எடுத்தோடனே ஒரு ரூபா கொடுத்த, ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது காசு கொடுத்து அப்புறம் கொஞ்சம் பேச விட்டு ஒரு ரூபா கொடுத்துருந்தா கொடுத்துருந்தேன்னா வாங்கிட்டு போயிருப்பான், இல்லை எடுத்தோடனே ஒரு ரூபா கொடுத்தனா தான் பேசுகிறான் அப்படின்னு. அது மாதிரி எடுத்தோடனே மொத்த போஸ்ட்டையும் காட்டாமல் கம்மியான போஸ்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் பேச விட்டு இன்னும் போஸ்ட்டை கூட்டுறது, அந்த மாதிரி இதாக இருக்குமோங்கிறது தான் நமக்கு வந்து புரியலை. ஏன் அப்படின்னா ஒரு தேர்வு வாரியத்துக்கு தெரியும் எவ்வளோ வேக்கண்ட்டு அங்கே இருக்குதுன்னு தெரியும். ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு மாதத்துக்குள்ளே அந்த போஸ்ட்டெல்லாம் வந்து அவங்கள கூட்டி வாங்க முடியாது. எல்லா லிஸ்ட்டும் அங்கே அங்கே இருக்கும். அப்படி இருக்க போய் தான் அவங்க தேர்வே வைப்பாங்க. கால்ஃபர் பண்ணுறது கால்ஃபர் பண்ணும்போது வெளியான போஸ்ட்டுக்கும் அடுத்த ஒரு சில மாதங்கள்லேயே வந்து எண்ணிக்கை கூட்டுறதுங்கிறது அது முதைய அந்த கூட்ட எண்ணிக்கையாலும் தெரியும் TNPSC க்கு. ஸோ இதை மட்டும் அவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க தான் நம்மளுடைய எண்ணம். அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Thank you.